உலகெங்கும் உள்ள இறைவானியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதம் எனக்கு யூனிக்காக நிறைய வந்து ஸ்பெஷலாக நட்சத்திர பலன்கள்லாம் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்ன அப்படின்னா, சுக்கிரனின் ஆளுமையை தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய the most powerful நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். தரணியெல்லாம் ஆளுமா? ஆளுதான் ஆளலையான்னு உங்களோட சுயஜாதகம் தான் சொல்ல போகுது. இருந்தாலும் நம்ம ஆள்றோன்னே நினச்சிக்குவோமே. வாங்க, பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025வது வருடம் செப்டம்பர் மாதம் எப்படி எல்லாம் இருக்க போகுது, என்னெல்லாம் நடக்க போகுது? போன மாதம் சொன்னதான் இந்த மாதம் சொல்லுவீங்க, இந்த மாதம் சொன்னதான் அடுத்த மாதம் சொல்லுவீங்க. இப்படிலாம் நீங்கள் கமெண்ட் போட்டாலும் நான் கேட்க போகிறது இல்லை. ஏன்னா பரணினாலே நீங்கள் சொல்கிற மாதிரி நான் ஒரு கால்குலேஷன் வந்துடுவேன்ல. நம்பணும், நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஓகே, இந்த தடவை பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா எக்ஸ்ட்ரா நிறைய இருக்க போகுது. நட்சத்திரநாதனுடைய பொசிஷன் இது வரைக்கும் கொஞ்சம் குருவோட சேர்ந்து டே டே டேன்னு பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்துட்டாரு. திரும்ப இப்போ 13ஆம் தேதி 14ஆம் தேதிக்கு அப்புறம் கேதுவோட வேற சேர போறாரு. ரைட்டா தப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வாங்க பார்ப்போம். முதல் 15 தேதிக்கு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்று பார்த்தோமே ஆனால் மாஸ் காட்ட போறீங்க. 4 விஷயம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்க போகிறது. தூக்கத்துல ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ், அது ஒரு மாதிரியான ஒரு அயனசயன போகத்திற்குள் what ever it is, அது ஏதோ ஒன்று ஒரு சின்ன ஒரு கேப் வந்துருச்சோ நம்மளுக்கும் நம்ம ஸ்பௌஸுக்குன்ற மாதிரி ஏதோ ஒரு தாட்டை உங்க மைண்டுக்குள்ள விதைக்க போகுது. இல்லை அந்த மாதிரியான ஒரு கேப் உருவாகிறதுக்கான ஒரு காரணியை மிஸ்டர் சுக்கிரன் உண்டாக்கி தர போகிறார். ஓகே, ராசிநாதனுடைய பொசிஷன் ரொம்ப நல்லா இருக்கு. 6ஆம் இடத்துல இருந்த ராசிநாதன் இப்போ என்ன பண்ண போறாருன்னா அப்படியே நகர்ந்து 7ஆம் இடத்துக்கு வர போறாரு. ஸோ 15ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய வந்து ரொமான்டிக்கா இருக்க போறீங்க, ரொமான்ஸ் அதிகரிக்க போது நிறைய நடக்க போறீங்க. அதெல்லாம் முக்கியம். முதல் 15 நாட்கள் கொஞ்சம் உடல்நிலையில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் அக்கறையா இருக்க வேண்டிய காலகட்டம். தேவையில்லாம சில சில தீ காயங்கள் படுறது, சில சில என்னதான் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் இருந்தாலும் என்ன தசா புத்தி நடக்கிறதுன்றதை பொறுத்து அது இம்பாக்ட் பண்ணும். அந்த தசா புத்தியில அந்த புத்திநாதன் எந்த நட்சத்திரத்தில் டிராவல் ஆயிட்டு இருக்காருன்றதை வச்சு அது அக்யூரேட்டா நம்ம எடுக்க முடியும். ஸோ நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டா தோராயமா பார்க்கும்போது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் கவனக்குறைவால் ஏற்படக்கூடிய சில சில இன்னல்களை சந்திக்க வேண்டிய சூழல் முதல் 15 நாட்களுக்கு உண்டாகலாம். ஸோ கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டிய சூழ்நிலை தான். ஓகே, நிறைய பேருக்கு வேலையில ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. முதல் 15 நாட்கள் நிறைய வந்து வாவ் சூப்பர் நல்லா பண்ணிட்டீங்களே அப்படின்னு உங்களை வந்து பாராட்டி தோள் தட்டி கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கு. நீங்க ஒரு பேப்பர் ப்ரெசென்ட் பண்றீங்க, ஒரு ப்ராஜெக்ட் பண்றீங்க அப்படின்னா ஓகே நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் இல்லை வீட்டில் தான் இருக்கீங்கன்னா சமையல் கூட நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி பாராட்டு வரும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவீங்க. இருக்கிற எல்லா இன்ஸ்டாகிராமையும் ஓப்பன் பண்ணி யூடியூபையும் ஓப்பன் பண்ணி வீட்டில் இருக்கவங்களாம் எலியா மாற்றி நீங்க புலியா இருக்க போறீங்க. கிளியர்? அந்த அளவுக்கு அல்டிமேட்டான பதில். என்னடா ரைமிங்கா சொல்றேன் அப்படின்னா இந்த தடவை கொஞ்சம் அப்படிதான் போக போகுது லைஃப். நிறைய டெஸ்டிங் டெஸ்டிங் டெஸ்டிங்னு ஏதோ ஒரு டெஸ்ட்டுக்குள்ள போக போறீங்க.
ஏன்னா 6ஆம் இடம்லாம் போட்டி தான். ஸோ அதனால ஏதோ ஒரு டெஸ்ட்டுக்குள்ள போக போறீங்க. அது யார் மாட்டுறாங்கன்றதை பொறுத்தது, உங்களுடைய ஜாதகத்தையும் அவர்களுடைய விதியும் பொறுத்தது. இருந்தாலும் நான் ஒரு குத்து மதிப்பாக எடுத்தா நிறைய ரெசிபி ட்ரை பண்றேன் நிறைய நாள். ஏன்னா நட்சத்திரநாதன் அமர்ந்திருக்க வீடே காலபுருஷனுடைய 4ஆம் வீடு. அவரே சாப்பாட்டு பிரியரு, சாப்பாட்டு வீட்டில் தான் அமர்ந்திருக்காரு. அப்போ என்ன பண்ணுவோம், தடவை நிறைய சாப்பிடணும், நிறைய வந்து அந்த ஹோட்டலுக்கு போகணும், இந்த ஹோட்டலுக்கு போகணுன்ற மாதிரி நம்மளுடைய மைண்டு வந்து அலப்பாஞ்சு இங்கேருந்து பாண்டிச்சேரி போனாலும் பரவாயில்ல, இங்கேருந்து காரைக்கால் போனாலும் பரவாயில்லன்னு பைக் எடுத்துகிட்டு போய் ஃபுட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண போறீங்க. வித்தியாசமாக நிறைய ஃபுட்டு சாப்பிட போறீங்க. அதன் மூலமாக சில சில வயிற்று வலியும் சந்திக்க போகிறீர்கள். வாங்க, நான் சொல்லலையேன்னு பார்த்து தானே சொல்றீங்க, என்ன பண்றது, இதுதான் விதி. ஏன்னா 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமே அடிவயிறு. அந்த இடத்துல போய் ராசிநாதன் வேற உட்காந்துருக்காரு ஒரு 13 நாளுக்கு தான். அதனால முதல் 13 நாளைக்கு நல்ல ஹோட்டலா, ஏன்னா 4ஆம் இடம் அமர்ந்து சாப்பிடக்கூடிய இடம், அங்க போய் நட்சத்திரநாதன் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. அதனால அமர்ந்து சாப்பிடக்கூடிய இடம் சரியான இடமா தவறான இடமா, நல்லா இருக்கா இல்லையா, அது கோழி பிரியாணியா காக்கா பிரியாணின்றதை பார்த்து சாப்பிட்டீங்கன்னா பரணி நட்சத்திரக்காரங்க இந்த தடவை வயிற்றால் எந்த அவஸ்தையும் பட மாட்டீங்க. அப்படி இல்லாட்டி வயிறு சம்பந்தப்பட்ட சில சில பிரச்சனைகளும் ஒரு இன்டைஜஷன் ப்ராப்ளம் இல்லை ஏதோ ஒன்று மருத்துவ செலவு வருவதற்கான வாய்ப்புகளை இந்த தடவை உருவாக்கி கொடுக்க காத்திருக்கிறது. ஓகே, பட் ஆனால் என்னுடைய கணக்கிப்படி ஆல்மோஸ்ட் நட்சத்திரநாதன் போன மாசமே டிரான்சிட் ஆயிட்டார்ல. நான் போன மாசம் சொன்னேன் பிள்ளைகள் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. இந்த தடவையும் சொல்றேன், நிறைய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் பிள்ளைகள் மூலமாக ஒரு பெருமை கிடைக்க போகுது. பிள்ளைங்க நல்லா படிக்கிற, ஏன்னா 5ஆம் இடமே பிள்ளைகளை இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம் தான், சரியா? 5ஆம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கும்போது பிள்ளைகள் மூலமாக ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு செலவு பண்ணுவோம், பிள்ளைங்க படிப்புக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம், பிள்ளைங்களை அறிவை வளர்க்கறதுக்கு அந்த கோர்ஸ் சேர்ப்போம் இந்த கோர்ஸ் சேர்ப்போன்ற மாதிரி சில சில குழந்தைகள் சம்பந்தப்பட்டு குழந்தைங்களுக்கு சில விஷயம் பண்ணுமேன்ற மாதிரியான தாட் ப்ராசஸ் இந்த பரணி நட்சத்திரக்காரருக்கு மைண்டில் எழப்போகிறது. ஓகே, மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் இந்த தடவை சேமிப்பு அதிகரிக்கணும். ரொம்ப செலவாகுதுன்னு என்னைக்குமே இல்லாமல் திடீர்னு இன்னைக்கு உட்காந்து மல்லாக்கப்படுத்திட்டு விட்டத்தை யோசிச்சு ஐயோ ரொம்ப செலவு பண்றோமோ, நம்ம கொஞ்சம் செலவை கம்மி பண்ணணுமோ அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ள அப்படியே ஒரு நெருப்பு வந்து திடீர்னு ஒரு ஆர்டி ஓப்பன் பண்றது இல்லை திடீர்னு ஒரு இது பண்றதுன்ற மாதிரி இந்த தடவை கொஞ்சம் பணத்தை சேமித்து வைத்துக் கொள்வதற்காக ஒன்னா நீங்க அட்வைஸ் பண்ண போறீங்க. உங்க விதி நல்லா இருந்ததுன்னா அடுத்தவங்க அட்வைஸ் பண்றதை கேட்க போறீங்க. ஸோ ரெண்டுல ஏதோ ஒரு நிகழ காத்திருக்கிறது. ஓகே, இது மாறவே மாறாது. எந்த பரணி நட்சத்திரக்காரங்க எந்த வயசுக்காரங்களா இருந்தாலும் டிபெண்ட்ஸ் அப்பன் அவங்க வயதை பொறுத்து ஒன்னா நீங்க பணத்தை பத்தி அட்வைஸ் பண்ணுவீங்க, இல்ல யாராவது ஒருத்தவங்க சேமிப்பை பத்தி உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. இது இந்த மாதம் கண்டிப்பாக பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நடந்தே தீரும். ஓகே, அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய இந்த தடவை ஷாப்பிங் பண்ண போறீங்க. நிறைய ட்ரெஸ் வாங்குறது, எஸ்பெஷலி செப்பல் வாங்குறது, ஷூ வாங்குறது, வேலட் வாங்குறது அப்படின்ற மாதிரி நிறைய இந்த தடவை கொஞ்சம் ஷாப்பிங் பண்ண போறீங்க. அதன் மூலம் அதுவும் கொஞ்சம் உங்க அம்மாவுக்கு ஷாப்பிங் பண்றது, இல்லை அம்மாவோட சேர்ந்து ஷாப்பிங் பண்றது, இல்லை அம்மா சொன்ன மாதிரி ஒரு ஷாப்பிங் பண்றது அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று அம்மாவோட இந்த தடவை கனெக்ட் ஆகுது. உங்களுடைய சுகத்துக்காக ஏதோ ஒரு விஷயத்தை மேற்கொள்ள போகிறீர்கள். திடீர்னு ஒரு பிள்ளை வாங்குறது, எனக்கு திடீர்னு ஒரு மாதிரி இல்லை, எனக்காக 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 சில விஷயத்தை நீங்க வாங்கிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த தடவை இருக்கு. ஆனா 16ஆம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப பொறுப்பா இருக்கணும்னு யோசிக்க போறீங்க.
ரொம்ப இது வரைக்கும் பண்ண முயற்சியெல்லாம் எப்படி வந்து சக்ஸஸ் பண்றதுன்னு யோசிக்க போறீங்க. நிறைய பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு இந்த தடவை எக்ஸ்ட்ராடினரி டைமா இருக்கு. 16ஆம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது அப்படின்றதே வந்து வாவ் சூப்பர். ஏன்னா 7ஆம் இடம்னு சும்மா ஸ்பௌஸையே பிடிச்சிட்டு சுத்தாதீங்க. 7ஆம் இடம்ன்றது வந்து வெகுஜன தொடர்பு, 7ஆம் இடம்ன்றது பார்ட்னர்ஷிப், 7ஆம் இடம்ன்றது சமூகம். அப்ப யாரெல்லாம் பரணி நட்சத்திரக்காரங்க வியாபாரம் பண்றீங்களோ, யாரெல்லாம் பரணி நட்சத்திரக்காரர்களாக எல்லாருக்குமே எப்பயுமே நான் சொல்லியிருக்கேன், நடுநாயகமான நட்சத்திரத்திற்கு கனம் ரொம்ப அதிகம். அந்த மாதிரி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை பார்ட்னர் மூலமாக ஒரு ஆதாயம் இல்லை, ஆப்போசிட்ல இருக்கவங்க உங்களை பத்தி சூப்பர் நல்லா பண்றாங்களே அப்படின்ற மாதிரி உங்களை மெச்சறது, இது எல்லாமே நடக்க போகுது. 7ஆம் இடம் வழுக்க போகிறது. அதுவும் குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய ராசிநாதன், சான்ஸே இல்லாத விஷயம். அப்ப என்ன, நிறைய பேருக்கு லோன் கிடைக்க போகுது. இல்ல பார்ட்னரோட சேர்ந்து லோன் அரேஞ்ச் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க மூலமா உங்களுக்கு கிடைக்கிறது. ஸோ பிசினஸ் டெவலப் பண்றது, அடுத்த நிலைக்கு போறது, what next what நெக்ஸ்ட்னு ஓடுறது, சமூகத்தோட ஒரு தொடர்பு, சமூகத்தோட ஒரு மரியாதையை உண்டாக்கிக்கிறது, ஒரு இணக்கமான ஒரு சூழல் உண்டாகிறது. நீங்க பரணி நட்சத்திரமா இல்லாட்டி பரவாயில்ல, உங்க லக்னமே பரணியில விழுந்துதான் இதுதான் நடக்கும். நிறைய சோசியலோட சமூகத்தோட ஒரு கனெக்டிவிட்டி உண்டாக்க போறீங்க. திடீர்னு எங்கேயாவது போய் மரத்தை நட்டு போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் போடுறது, இதெல்லாம் பண்ணுவீங்க. அப்படி சேவை மனப்பான்மை உங்களுக்கு அதிகரிக்க போகிறது என்று சொல்றேன். சரியா? போட்டோ காண்டிலாம் போடக்கூடாது, நிஜமாவே மரம் நடணும். ஏன்னா இந்த தடவை பரிகாரமே அதுதான். பரணி நட்சத்திரக்காரங்க முடிஞ்சா இந்த தடவை ஒரே ஒரு செடியவாவது நட்டு வைங்க. செடியெல்லாம் புதனின் காரகத்துவம், நான் காரணத்தோட தான் சொல்றேன். ஸோ அதனால இந்த தடவை என்ன பண்ணுங்கன்னா, உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் பலித்தமாக வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு குட்டி செடி உங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வரதோ இல்லை எங்கேயோ போய் நட்டு வச்சீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை உங்களை நோக்கி கிரியேட் பண்ணி கொண்டு வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஓகே, இப்போ நீங்க படிக்கிற பரணி நட்சத்திரக்கார குழந்தைங்களா இருந்தீங்கன்னா சூப்பரா படிக்க போறீங்க, வேற லெவல்ல மாஸ்க் காட்ட போறீங்க. இது வரைக்கும் ஒரு மாதிரி மந்தமா இருந்த நிலைமையெல்லாம் மாறி, இல்லை நான் என்ன பண்ணாலும் எனக்கு வந்து எஃபெக்ட் போட்டாலுமே எனக்கு வரலையே வரலையேன்றதெல்லாம் மாறி இந்த தடவை சும்மா ஜஸ்ட் அப்படி தட்டி விட போறீங்க. இக்கி பிக்கி பாட்ட கொஸ்டின்லாம் ஆன்சர் கரெக்டாக வரப்போகுதுன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. ஓகே, நீங்க கல்லூரி படிக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்கார குழந்தைங்களாக இருந்திருந்தீங்களா, அறிவு விரிவடைய போகிறது, நிறைய தேடல் அதிகரிக்க போகிறது, நிறைய விஷயத்தை கத்துக்க போறீங்க. திடீர்னு ஒரு விஷயத்தை போய் படிச்சு நம்ம வந்து பெரிய ஆளாகணுன்ற தாட்லாம் வரப்போகுது. அதன் மூலமாக ஒரு மதிப்பு மரியாதை, சிந்தனை தான் ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்துக்கு போய் ராசி நட்சத்திரநாதன் அமரும் போது நிறைய சிந்தனை வலுக்கும். அந்த இடத்துல கேது வேற உட்கார்ந்துருக்கிறார், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப ஏற்கனவே புதனோட உட்கார்ந்துருந்தாரு, இப்ப புதன் தனியா போயிட்டாரு. ஸோ நிறைய சிந்தனை மதிநுட்பம் அதிகரிக்க போகுது. திடீர்னு நிஜமாவே சாமி கும்பிட்றதுக்காண்டி கோவிலுக்கு போக போறீங்க, மற்றதுக்கெல்லாம் இல்லை. சரியா? நிறைய பரணி நட்சத்திரக்காரங்க கல்லூரி படிக்கிற பிள்ளைங்க, இல்லை 25 வயசு 30 வயசுக்குள்ள இருக்க பிள்ளைங்க நிறைய கோவில் குளமா போக போறீங்க. அதன் மூலமாக ஆன்மீக அனுபவம் இல்ல ஆன்மீக ஒரு இறைநிலை, ஒரு எங்கேயோ சொல்ல முடியாத அளவுல இருந்த ஒரு விரக்தியெல்லாம் வெளியில போன மாதிரியான ஒரு ஃபீலிங்லாம் உங்களை நோக்கி வரப்போது. கண்டிப்பாக இந்த தடவை கோவிலில் அடியெடுத்து வைத்தே தீர்வீர்கள். ஓகே, நீங்க ஒரு 30 வயதுல இருந்து 50 வயதுக்குள் இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களாக இருந்தீங்கன்னா தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது.
நிறைய பணத்தை பத்தி யோசிக்க போறீங்க, முதலீட்டை பத்தி யோசிக்க போறீங்க, பணத்தை சேவ் பண்றதை பத்தி யோசிக்க போறீங்க, அதை பண்ணலாமா இதை பண்ணலாமான்னு யோசிக்க போறீங்க. ஒன்னா செலவாகுதுன்னு யோசிப்பீங்க, இல்ல வரவை எப்படி சேமிப்பா மாத்துறதுன்னு யோசிப்பீங்க. ஸோ நிறைய இந்த தடவை சிந்தனை அதிகரிக்க போகிறது. பணம் சார்ந்த சிந்தனையாக அது இருக்க போகிறது. உங்களுடைய முதலீடு சார்ந்த சிந்தனையா இருக்க போகிறது. நிறைய வந்து உங்களை டெவலப்மெண்ட் பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், இந்த இடத்துல நான் நிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும், என்ன எப்படி நான் சரி பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சுய அனலைஸ்மெண்ட், செல்ஃப் அனலைஸ்மெண்ட் வரப்போகுது இந்த தடவை இந்த வயது ஒத்தவர்களுக்கு. ஓகே, நீங்க ஒரு 40 வயதுலேருந்து 60 வயதுக்குள் இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் நிறைய பேருக்கு பங்கு சந்தையின் மூலமாக ஒரு ப்ராஃபிட் கிடைக்க போகுது. ஏதோ ஒரு விஷயத்துல விட்டதெல்லாம் இந்த மாசம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் ரினிவல் பண்ண போறீங்க. மொத்தமா ஒண்ணு பண்ணிடலாம், சின்ன சின்னதா பண்றதுக்கு நம்ம மொத்தமா பண்ணிடலாமே, அதுல ஏதாவது ப்ராஃபிட் கிடைக்குதா, அதுல ஏதாவது கிடைக்குதா, இதுல கொஞ்சம் கிடைக்குமா, அதுல கொஞ்சம் கிடைக்குமான்ற மாதிரி இந்த தடவை கொஞ்சம் ப்ராஃபிட்டை நோக்கி மனசு அலைப்பாயக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டாக்கி கொடுக்கும். நிறைய ஆன்மீகத்தோடு கனெக்ட் ஆக போறீங்க. நிறைய குலதெய்வத்தை பத்தி யாரோ பேச போறாங்க, குலதெய்வத்தை பத்தி கேட்க போறீங்க, அதை பத்தி திங்க் பண்ண போறீங்க, அதுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல், அதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம்ன்ற மாதிரி இந்த தடவை இந்த வயது ஒத்தவர்கள் கொஞ்சம் குலதெய்வத்தோடு கனெக்ட் ஆகிறதுக்கு, இறை தெய்வத்தோடு கனெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு கண்டிப்பாக உண்டு. ஓகே, நீங்க 60 வயதை தாண்டிய பரணி நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்கள், நிறைய நினைவுகளால் சூழப் போகிறீர்கள். நிறைய வந்து ரீகால் பண்ணி பார்க்கறது, நிறைய விஷயத்துல வந்து ஒரு கிளாரிட்டி வர்றதுக்காக உங்களையே பிரபஞ்சம் செதுக்க போகிறது. உள்ளுக்குள்ள இருந்து ஏதோ ஒரு பட்சி பேச போகுது. அந்த உள்ளுக்குள்ள இருந்து பேசக்கூடிய பட்சி உங்களுடைய 5ஆம் இடத்தோட தன்மையோட கூடிய உங்களுடைய மனம் சார்ந்த, சிந்தனை சார்ந்த, இறையத்தன்மை சார்ந்த ஒரு விஷயம் நடக்க போகுது. நிறைய பேருக்கு நீங்க அட்வைஸ் மழையா பொழிய போறீங்க. அது அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டை கொடுக்க போகுது. சும்மா பேசுறதுக்கும் காரியமா பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அதனால பரணி நட்சத்திரக்காரங்க யாராவது, எந்த ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி, பரணி நட்சத்திரக்காரங்க யாராவது அட்வைஸ் பண்ணாங்கன்னா இந்த தடவை கேளுங்க. பிரபஞ்சம் அவர்கள் மூலமாக நிறைய செய்திகள் உங்களுக்கு சொல்ல காத்திருக்கிறது. ஓகே, ஸோ அப்போ நீங்க சொல்ற விஷயம் எல்லாம் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை வளமாக்குறதுக்கான அமைப்பை கொடுக்கும். அதன் மூலமாக ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவை, ஒரு நல்ல பிளெஸ்ஸிங்கை நீங்க ரிசீவ் பண்றதுக்குரிய டைம் பீரியட் இனிதே ஆரம்பம். சூப்பரா இருக்கு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம். ஓகே, என்ன வழிபாடு செய்யலாம்? திருப்பதி பெருமாள் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொண்டு தரும். எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை திருப்பதி பெருமாள் பிரசாதம், திருப்பதி படம், திருப்பதி என்ற பேரு, பாலாஜி என்ற பேரோட ஏதோ ஒரு சம்பந்தம் உங்களை நோக்கி வர காத்திருக்கிறது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை பெருமாளுடைய அனுகிரகம் ரொம்ப சூப்பரா இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்புல இருக்கு. கண்டிப்பாக ஏதோ ஒரு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர போறீங்க. அது உங்களுக்கு ஆத்மார்த்தமான ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷத்தையும் தருவதற்கான வாய்ப்பை 100 விழுக்காடு கண்டிப்பாக கொண்டு வந்தே தீரும். ஓகே, இந்த தடவை என்ன பார்க்க போறீங்கன்னா முயல் பார்க்க போறீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பரணி நட்சத்திரக்காரங்க இந்த முயல் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனக்கு தெரிஞ்சு மேஷராசியே முயல் பார்க்கும். ஆனால் எஸ்பெஷலி பரணி நட்சத்திரக்காரங்க இந்த முயல் பார்ப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவுல உண்டு. பார்த்தா லைஃப் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் துளி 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 போக போகுது, ஜாலியா இருக்க போகுது, கியூட்டா இருக்க போறீங்க. இதே மாதிரி 60 வயசானாலும் எல்லாரையும் வந்து இயக்கி கொண்டே இருக்கக்கூடிய தரணி ஆளக்கூடிய அமைப்பு உங்ககிட்ட இருக்கு. நீ கவலைப்படாதன்னு பிரபஞ்சம் முயலின் வழியாக சொல்ல காத்திருக்கிறது. சூப்பரா இருக்கு பரணி நட்சத்திரக்காரர்கள் இந்த செப்டம்பர் மாதம்.